வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. 29.7.2024, அதாவது இன்றைய தினம் 12 ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு.
மேசராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களுடன் அனுசரித்து செல்லவும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். போட்டிகள் நிறைந்த நாள். ரிஷபராசி நேயர்களே, மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். குழந்தைகள் பொறுப்புணர்ந்து செயற்படுவார்கள். வெற்றி நிறைந்த நாள். மிதுனராசி நேயர்களே, நண்பர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். செலவுகள் நிறைந்த நாள். கடகராசி நேயர்களே, உறவினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். அமைதி வேண்டிய நாள். சிம்மராசி நேயர்களே, அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் அனுசரித்து செல்லவும். பயணங்களில் விவேகம் வேண்டும். தடைகள் குறையும் நாள். கன்னிராசி நேயர்களே, புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். தாமதம் விலகும் நாள். துலாம் ராசி நேயர்களே, சூழ்நிலைக்கு ஏற்ப செயற்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். முக்கியமான விடயங்களை பகிர்ந்து கொள்வதனை தவிர்க்கவும். நிறைவு நிறைந்த நாள். விருச்சிக ராசி நேயர்களே, பழைய நண்பர்களின் சந்திப்புகள் உண்டாகும். உத்தியோக பணிகளில் திறமைகள் வெளிப்படும். எதிர்ப்பு குறையும் நாள். தனுசு ராசி நேயர்களே, நினைத்த காரியங்கள் கைகூடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வரவு நிறைந்த நாள். மகர ராசி நேயர்களே, தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். செல்வாக்கு நிறைந்த நாள். கும்பராசி நேயர்களே, வியாபார ரீதியான ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உறவினர்களின் வழியில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். முயற்சி மேம்படும் நாள். மீனராசி நேயர்களே, முடிவு எடுப்பதில் கவனம் வேண்டும். விவேகமான செயற்பாடுகள் நன்மதிப்பை உருவாக்கும். பாராட்டுக்கள் நிறைந்த நாள்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.